ரிஷப ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் அமைதியும் நிலைத்தன்மையும் நிலவும். வேலையில் உங்கள் பொறுமையும் உறுதியும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் மாற்றங்களை ஏற்க தயாராக இருக்கவும். உறவுகளில் அன்பும் நம்பிக்கையும் மேம்படும். ஆனால் சிறு வாக்குவாதங்களை அமைதியாக தீர்க்கவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம். முதலீடுகளை கவனமாக ஆராயவும். உடல்நலத்தில் தொண்டை அல்லது செரிமான பிரச்சனைகளை கவனிக்கவும். சமச்சீரான உணவு முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் நிலையான அணுகுமுறை இன்று வெற்றிக்கு பலம் சேர்க்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை ஆராய இது நல்ல நேரம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உறுதி வெற்றியை தரும். தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நேரம். மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மதிக்கப்படும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம். பரிகாரம்: லட்சுமி தேவிக்கு தாமரை மலர் சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட திசை மேற்கு.